Sandwich, butter sandwich சூப்பராக வீட்டிலே செய்யலாம். இருக்கிற பொருளை கொண்டு ஈஸியாக செஞ்சிடலாம், ஹெல்த்தியும் கூட. அந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சாண்ட்விச் தான் பார்க்க போகிறோம், butter சாண்ட்விட்சு. இது ராகிங்க, ragi butter, அதாவது ப்ரெட்டு கடைகளில் கிடைக்கிது. இந்த மாதிரி ப்ரெட்டு சாண்ட்விச் ப்ரெட்டாக வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அதுக்கு நான் வந்து வெறும் ரொம்ப சிம்பிளான முறையில் ஒரு ragi butter சாண்ட்விச் தான் பார்க்க போகிறோம். இப்போது ஒரு தவா எடுத்துருக்கேன். தவாவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் butter சேர்த்துக்கிறேன். நல்லா ரெண்டுமே நல்லா ஒரு ஓரளவு நல்லா சுட்டு வரட்டுங்க. நல்லா ப்ரெட்டை இது பட்டரை வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. உடலுக்கும் ரொம்ப ஹெல்த்தியானது. அடுப்பில் சிம்மில் வச்சுட்டே நம்ம பண்ணிக்கலாம். டேஸ்ட்டும் அபாரமாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி butter இல்லைங்களா, அதில் ஃபுல்லாக நம்ம போடுறோம். மைதா மாவில் செஞ்ச ப்ரெட்டு அதை விட நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி ragi மாவில் செய்கிற ப்ரெட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியும் கூட. நல்லா சுட்டு சுட சுட உங்களுக்கு லெவன் ஓ கிளாக் ஸ்நாக்ஸாகவும் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். அது ஒரு புரட்டம் ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி. வேறு எதுவும் வெஜிடபிள் சேர்க்குறதுனா சேர்த்துக்கோங்க. நான் வெறும் வெங்காயம் தக்காளி சேர்த்து தான் பண்ண போகிறேன். ப்ரெட்டை சுட்டு எடுக்கிறதுக்குள்ளே இந்த வெங்காயம் தக்காளி லைட்டாக நம்ம வந்து வதக்கி கொடுத்துக்குவோம். இதோட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெர்ப்ஸ் போடுறேன். இது ஆப்ஷனல் தான், கொஞ்சம் கடையில் கிடைக்கிற மாதிரி அந்த டேஸ்ட்டுக்கு இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சில்லி சாஸு.
பட்டரில் தான் வதக்கிட்டு இருக்கேன். கொஞ்சோண்டு பெப்பர் தூள் சேர்த்துருக்கிறேன். இப்போ சாண்ட்விச்சில் வைக்க வேண்டிய மசாலா ரெடி ஆகிடுது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சாண்ட்விட்சை ரெண்டு பக்கமும் நான் சுட்டு எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா பட்டரில் நல்லா டோஸ்ட் ஆகி இந்த ragi ப்ரெட்டு வந்து ரெடி ஆகிருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மசாலா இதில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நல்ல டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா சீஸு ஓ ரெண்டுத்தையும் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். நல்லா சுட சுட சாண்ட்விச் நல்லா வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். சூட்டில் நம்ம போட்ட சீஸ் வந்து அப்படியே மெல்ட் ஆகணும். அது வரைக்கும் நம்ம சிம்மில் வச்சுட்டு இல்லைன்னா ஆஃப் பண்ணிட்டு அந்த கல் சூடில் இல்லை சாண்ட்விச் மேக்கர்லேயும் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம கட் பண்ணிக்கலாம். சூப்பராக கட் பண்ணியாச்சு. சூப்பராக ragi சாண்ட்விட்சு ரெடி ஆகிடுது. நீங்கள் வெஜிடபிள்ஸ் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் வெறுமனே தான் நான் பண்ணியிருக்கேன். பாருங்கள், உள்ளே வந்து நல்லா சீஸ் வந்து நல்லா மெல்ட் ஆகிருக்கும். மெல்ட் ஆகிட்டு நல்லா சூப்பராக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.